வீட்டுல அம்மா அப்பா வந்து சட்டையை செலவு பண்ணி வைக்கங்காட்டி எடுத்து போட்டுக்கிட்டு மரத்துல தொங்கிக்கிட்டு பேனர்ல ஏறிக்கிட்டு ஆட்டம் கட்டுறாங்கல்ல, இதே நீயே வந்து படிக்கிறதே கஷ்டம் அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சா, அந்த வலி உணர்ந்தா அவங்கனால அந்த மாதிரி போய் மரத்துல தொங்கிட்டு இருக்க மாட்டாங்க. நீதிபதி அவர்களையே வந்து இன்னைக்கு கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு பெய்டு வீடியோஸ் போடுறாங்க. யார் யாரோ வந்து பேசுறாங்க, பொம்பளை பிள்ளைங்க, இது அவங்களெல்லாம் பார்த்தா ரொம்ப பரிதாபமா இருக்கு. என் வீட்டுக்காரரை விட எனக்கு விஜய் தாங்க பிடிக்கணும் கக்க கக்கன்னு சிரிக்கிறாங்க. அவமானம். பொண்டாட்டி போயிட்டாலேன்னு தலை தலையா அடிச்சுக்க, எந்திரிச்சிரேண்டி எப்படியாவது எந்திரிச்சிரேண்டி, வேடிக்கை போயிட்டாலே என் பொண்டாட்டின்னு தலை தலையா கணவன் அடிச்சுக்கிறாரு. விஜய் வந்து அடிச்சுக்கிட்டாரா? மேல் ஜாதிக்காரங்க தான் படிக்கணும் அப்படின்னு. உடனே நம்ம என்ன நினைப்போம், நம்ம பக்கத்துல இருக்கிற கீழ் ஜாதிக்காரங்க, அதை விட நம்ம மேல் ஜாதி தான். அது கிடையாது, அவளுக்கு நாம எல்லாருமே கீழ் ஜாதி தான். ஆனா பெரியார் எனும் பல்கலைக்கழகத்தில் பயின்ற இந்த சுயமரியாதை இயக்க தோழர்கள் இருக்கும் வரை ஒரு நாளும் தமிழ்நாட்டை எந்த கொம்பனாலும் தொட்டு பார்க்கவே முடியாது. தலைவலிக்கு வயிற்று வலி மருந்தோ நம்ம எடுத்துக்க முடியாது இல்லையா? என்ன நோய் நம்மளுக்கு தாக்கம் அடைந்திருக்கு என்று தீர்வாக நாம் ஆராய்ந்து அதற்கு தகுந்தாற் போல மருத்துவம் செய்து கொள்ள வேண்டும். அதே போலதான் தற்பொழுது நம் கண்ணுக்கே தெரியாத கிருமினால் உடல் பாதிக்கப்படுகின்றது. அந்த நோய்க்கு நம்ம மருந்து கண்டுபிடிச்சிருக்கோம். ஆனா கருவிக்கே தெரியாத அளவுக்கு கிருமி, அதாவது உளவியல் ரீதியாக நம் மனம் பாதிக்கப்பட்ட கூடிய அளவுக்கு ஆரிய கூட்டம் பல ஆயிரம் நூ நூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மூளையை சலவை செய்து தொடர்ந்து நம்மை மூட நம்பிக்கைகளுக்கு அடிமைப்படுத்தி இருக்கின்றார்கள். அப்படியான அந்த போக்கு அது இப்ப இல்லையே அப்படின்னு நம்ம நினைக்கலாம். உதாரணங்கள் நாங்க முன்வைக்கிறோம், நீங்களே அதை ஆராய்ந்து பாருங்க. என்ன அப்படின்னா, நம்மளுடைய மூதாதையர்கள் ஔவையாரு போன்ற ஒரு முப்பது நாற்பது பெண் கவிஞர்கள் இருந்தாங்க அப்படிங்கிற வரலாறு உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? ஆனா நம்மளுடைய ஆத்தா தாத்தா பாட்டி படிச்சிருக்காங்களா? டிகிரி வாங்கியிருக்காங்களா? உங்களோட அப்பா அம்மா டிகிரி வாங்கியிருக்காங்களா? திமுக என்ன கிழிச்சது, திராவிடம் என்ன கிழிச்சது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? ஆனா திராவிட இயக்கம் தோன்றுவித்ததுக்கு பிறகுதான் நம்மளோட பிள்ளைங்க, நாங்க எல்லாருமே டிகிரி முடிச்சிருக்கோம். நம்ம பிள்ளைங்க எல்லாம் இப்ப டபுள் டிகிரி பண்ணிட்டு இருக்காங்க, அப்படிதானுங்க? ஆத்தா படிக்கல, ஆனா நம்ம பிள்ளைங்க, நம்ம பேர குழந்தைங்க டபுள் டிகிரி படிக்கிறாங்க. இதுதான் திராவிட இயக்கம் தோற்றுவித்தது, செய்து கிழித்தது அப்படின்னு நம்ம மார்த்தட்டி சொல்லலாம். ஆனா தொடர்ந்து இந்த ஆரிய பாசிச பாஜக, ஆர் எஸ் எஸ் பாஜக என்ன செய்யறாங்க அப்படின்னா, நம்மளுடைய தமிழ்நாட்டை தொட்டு பார்க்க துடித்து கொண்டே இருக்கின்றார்கள். இந்தியா முழுக்க இந்தி தான் தேசிய மொழின்னு மற்ற தாய்மொழிகளை அழித்து விட்டு அவங்களுடைய கோலோச்சி இருக்கின்றார்கள் எல்லா மாநிலத்திலையும். ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் அவங்களால வேரூன முடியலையே அப்படிங்கிற அந்த ஒரு வெறி தொடர்ந்து அவங்களுக்கு இருந்துட்டு வருது. அதற்காக இப்ப அமித்ஷா அவர்கள் பொம்மலாட்டத்தை துவங்கி இருக்கின்றார். தொடர்ந்து அது நடந்துட்டு இருக்கு. அது நம்மளுடைய தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் சொன்ன மாதிரி பல வேறுபட்ட முகமூடிகளை அணிந்து இங்க நம்ம நம்மளுக்கு தெரியாம நம்மளைய தெரிஞ்சுக்க விடாம சில ஆட்களை அனுப்புறாங்க. ஆளுநர் ஆகட்டும், ஆதவ் அர்ஜுனா ஆகட்டும், இபிஎஸ், ஓபிஎஸ், நம்ம கோபிக்காரில் கோபியில இருக்கிறவரு எல்லாத்தையும் யார் ஆட்டு விக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அமித்ஷா அவர்கள் தான். அவர்களுடைய அந்த பொம்மலாட்ட கயிறு அப்படின்னு நம்ம நினைப்போம், அது நம்ம தமிழ் இனத்திற்கான தூக்கு கயிறு. அது நாடக மேடை கிடையாது, நம்மளுக்கான தூக்கு மேடை. நம்ம இனத்தை, நம் மொழியை அழிப்பதற்கான யுக்தியை அவங்க பயன்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்க தொடர்ந்து இந்த சமுதாயத்தை அழிக்க வேண்டும், தமிழ் என்ற செம்மொழியை அழிக்க வேண்டும் என்பதற்காக அவங்க போடுற அந்த திட்டங்களை சோசியல் ரிசர்ச் செய்து இதுக்கு பெரிய ஆபரேஷன் பண்ணி அந்த கிருமிகளுக்கு தடுப்பூசி போட்டவர் தந்தை பெரியார் அவர்கள். அந்த தடுப்பூசிக்கு பிறகு இப்ப நூறு ஆண்டு காலம் ஆயிற்று. அவர் பெரும் போராட்டம் போடி போராடி நமக்கு அறுவை சிகிச்சை செய்து தடுப்பூசி போட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருந்தார் நம்ம காலகட்டம் வரை. இப்ப அந்த டோஸ் குறைஞ்சிருக்கு. அந்த டோஸ் குறையாம இருக்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான திராவிட இயக்கங்கள் தொடர்ந்து இந்த கூட்டங்கள் நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இங்க இருக்கிறவங்க எல்லாம் யாரு? இந்த இயக்கத்தை சார்ந்து கருப்பு சட்டை போட்டு வந்திருக்கவங்க எல்லாம் என்ன கவுன்சிலருக்கு இங்க வந்து இந்த ஊர்ல வந்து கவுன்சிலருக்கு நிக்க போறாங்களா? எம்எல்ஏ ஆகிறக்கா, எம்பி ஆகிறக்கா? யூடியூப் ப்ரூட்டஸ் மைனர் அவர்கள் நாளைக்கு எம்எல்ஏ சீட்டு கேட்க போறாரா, எம்பி சீட்டு கேட்க போறாங்களா தேரடி அவர்கள்? எதுக்காக அப்படின்னா நம்மளுடைய மண், மொழி, இனம் காப்பதற்காகவே இவர்கள் தங்களுடைய வாழ்நாள் முழுக்க பெரியார் வழி நின்று நம் சுயமரியாதையை இழந்துவிடக் கூடாது என்பதற்காகவே அவர்களுடைய பயணத்தை நம்மளுடைய தமிழ் இனத்திற்காக அர்ப்பணித்து வருகின்றார்கள். பெரியார் வழி வந்த அப்ரண்டிஸ்கள் நம்மளுடைய அறிஞர் அண்ணா மற்றும் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் இருந்தவரை அவர்கள் பெரியார் போட்ட தீர்மானத்தை சட்ட வடிவமாக்கி ஒவ்வொரு திட்டமாக நமக்காக செயல்படுத்தி நம்மை முன்னேற்றினார்கள். என்ன முன்னேற்றிட்டாங்க அப்படின்னு இளைஞர்கள் கேட்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியாது. விலையும் சொல்லையுமா இன்னைக்கு செருப்பு போட்டுக்கிட்டு அப்படியே பைக்ல லோன்ல பைக்கை எடுத்துக்கிட்டு வேகமா போறாங்க. அதனால அவங்களுக்கு தெரியாது. சட்டையை கழட்டி விட்டுட்டு செருப்பை கழட்டிட்டு பத்து தெரு சுத்தி நடந்து வான்னு சொன்னோன்னு வைங்க, அப்ப தெரியும் அருமை. நம்ம எப்படி சுயமரியாதையோட இன்னைக்கு இருக்கோம் அப்படிங்கிறது அப்பதான் இளைஞர்களுக்கு புரியும். இப்போ நம்ம வீட்டுல அம்மா அப்பா வந்து சட்டையை செலவு பண்ணி வைக்கங்காட்டி எடுத்து போட்டுக்கிட்டு மரத்துல தொங்கிக்கிட்டு பேனர்ல ஏறிக்கிட்டு ஆட்டம் கட்டுறாங்கல்ல, இதே நீயே வந்து படிக்கிறதே கஷ்டம் அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சா, அந்த வலி உணர்ந்தா அவங்கனால அந்த மாதிரி போய் மரத்துல தொங்கிட்டு இருக்க மாட்டாங்க. அந்த காலத்துல கல்வியை காதுல கேட்டா ஈயத்தை காய்ச்சி காதுல ஊத்தணும்னு சொன்னாங்க. வாய்ப்பாடு சொன்னா நாக்கு அறுக்கணும்னு சொன்னாங்க. எழுதுனா கட்ட விரல வெட்டுவேன்னு சொன்னாங்க. இதெல்லாம் இப்ப அவங்க கேள்விப்படுறது கிடையாது. ஈஸியா கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கு, அதுல ஸ்காலர்ஷிப் வருது, காலேஜ் போகிறாங்க, ஏழரை விழுக்காடு இடஒதுக்கீடு இருக்கு, கல்விக்கான உயர்கல்விக்கான எல்லா ஊக்குவிப்பு தொகைகளும் இருக்கு, வெளிநாடு போகிறதுக்கான எல்லா முழு செலவையும் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அரசு ஏத்துக்குது. இந்த மாதிரியான திட்டங்கள் இருக்கிறனால நம்ம முன்னோர்கள் படிக்காம எப்படி இருந்தாங்க, அந்த படிக்க விடாம யார் இருந்தாங்க? கீழடி நம்ம தாய்மடி என்று கீழடியில நம்மளுடைய பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே நம்மளுடைய தமிழ் எழுத்து அங்க எழுதப்பட்டிருக்கு. அப்ப இடையில ஏன் நம்ம எல்லாம் படிக்கல அப்படிங்கிற அந்த வரலாறு இளைஞர்களுக்கு தெரியணும் இல்லையா? அப்போ அவங்க அதை தெரிஞ்சுக்காததின் விளைவு இன்னைக்கு ரொம்ப லக்ஸூரியா இவங்க தொடர்ந்து இந்த மாதிரியான நடிகர்களை ஊக்குவித்து கொண்டு அதுதான் உலகம் அப்படின்னு நீதிபதி அவர்களையே வந்து இன்னைக்கு கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு பெய்டு வீடியோஸ் போடுறாங்க. யார் யாரோ வந்து பேசுறாங்க, பொம்பளை பிள்ளைங்க, இது அவங்களெல்லாம் பார்த்தா ரொம்ப பரிதாபமா இருக்கு. என் வீட்டுக்காரரை விட எனக்கு விஜய் தாங்க பிடிக்கணும் கக்க கக்கன்னு சிரிக்கிறாங்க. அவமானம். வீட்டுக்காரர் இல்ல அப்படின்னா எப்படி இருக்கும்? ஒரு பெண் ஒரு மனைவி இல்ல அப்படின்னா எப்படி கணவன் இருக்க முடியாதோ அதே மாதிரிதான் கணவன் மனைவிங்கிறது பாதிக்கு பாதிதான். அந்த குடும்பம் நிறைவு பெறும் அப்படின்னா இருவரும் சேர்ந்தால்தான். நடிகர் வந்து அங்க வந்து ஃபில் பண்ணிட முடியுமா? அந்த இடத்தை நிரப்பிட முடியுமா? பொண்டாட்டி போயிட்டாலேன்னு தலை தலையா அடிச்சுக்க, எந்திரிச்சிரேண்டி எப்படியாவது எந்திரிச்சிரேண்டி, வேடிக்கை போயிட்டாலே என் பொண்டாட்டின்னு தலை தலையா கணவன் அடிச்சுக்கிறாரு. விஜய் வந்து அடிச்சுக்கிட்டாரா?
இப்படியான இந்த மாற்றங்கள் தொடர்ந்து அந்த பாசிச பாஜக இந்த மாதிரி போலியான வேடமிட்டு மாறு வேடத்தில் நம் இளைஞர்களை மாற்றுவதற்கு பல யுக்திகளை கையாண்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா பெரியார் எனும் பல்கலைக்கழகத்தில் பயின்ற இந்த சுயமரியாதை இயக்க தோழர்கள் இருக்கும் வரை ஒரு நாளும் தமிழ்நாட்டை எந்த கொம்பனாலும் தொட்டு பார்க்கவே முடியாது. நம்மளுடைய சமூக நீதி சமத்துவ நாயகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார், ஓரணியில் தமிழ்நாடு. திமுக காரங்கெல்லாம் ஒண்ணு சேர்ந்து நம்ம தமிழ்நாட்டை காப்பாத்தலாம்னு அவர் கூப்பிடல. தமிழ்நாடு மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து நம்மளுடைய இனம், மொழி, மானம் காப்பதற்காக நாம் ஒன்றுபட வேண்டும் என்று தமிழ்நாடு மக்கள் அனைவரையும் ஒன்று கூட்டினார். ஏன்னா அந்த காலத்துல ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், மனு நீதி நூல், மனு தர்மமா அவங்க பண்றதெல்லாம் தர்மமான்னு நீங்க பாருங்க. பெண் சம்பந்தப்பட்ட இந்த தலைப்புங்கிறனால அந்த அத்தியாயத்தை அத்தியாயம் ஐந்து விதி நூத்தி நாற்பத்தி ஏழுல பெண்கள் தங்களுடைய மனம் போன போக்குல யாரும் இயங்கக்கூடாது அப்படின்னு எழுதியிருக்காங்க. இதுதான் தர்ம நூலாம். பெண்கள் யாராவது ஒரு ஆண், அவங்க வீட்டுல இருக்க தந்தையோ மகனோ பிள்ளையோ யாராவது ஒரு ஆணுக்கு கட்டுப்பட்டு இருக்கணும். இதுதான் மனு தர்ம நூலா. அதாவது ஆண் பிள்ளையானாலும் ஜான் பிள்ளைன்னு அந்த காலத்துல சொன்னது. இன்னைக்கு ஏதாவது உங்க வீட்டுல இருக்க பொம்பளை பிள்ளைகிட்ட போய் இதை சொல்லுங்க, நீங்களே அதெல்லாம் மறந்துருப்பீங்க. நீங்க இதை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா இப்ப அந்த பேச்சு வழக்கெல்லாம் இல்ல, மறைஞ்சிருச்சு. ஏன்னா அதற்கு காரணம் தந்தை பெரியார் அவர்கள். பெண் விடுதலை வேணும்னு ஒரு ஆணாக இருந்து கொண்டு போராடியவர் தந்தை பெரியார் அவர்கள். இன்னைக்கு வந்து என்ன சொல்றீங்க? இப்ப பேச்சு வழக்குல அன்னைக்கு சொன்னீங்க ஜான் பிள்ளையானாலும் ஆண் பிள்ளைன்னு. இன்னைக்கு என்ன சொல்றீங்க? கொல்லி போடுறதுக்கு மகன் இல்லைன்னு சோறு போடுறதுக்கு பொம்பளை பிள்ளை வேணும்னு கேக்குறீங்களா? எல்லாத்து வீட்லயும் பொம்பளை பிள்ளை தான் வேணும், அந்த பிள்ளைய தான் கொஞ்சணும் அப்படின்னு விரும்பி மகளா பிறந்தா பரவாயில்ல, கர்ப்பிணியா உங்கள் மனைவி இருக்கும் பொழுது எப்படியாவது பொம்பளை பிள்ளைய பெத்து கொடுமா, இதுதானே ஆண்கள் ஆசைப்படுறீங்க. அந்த மனநிலை எப்படி மாற்றப்பட்டது? திராவிட இயக்கங்கள் கொண்டு வந்த இவங்க எப்படி உளவியல் ரீதியா நம்மள மூட நம்பிக்கைக்குள்ள அடிமைப்படுத்தி வைத்திருந்தார்களோ அதே மாதிரி நமக்குள்ள இந்த மாற்றங்களை கொண்டு வந்து கொண்டு வந்தது திராவிட முன்னேற்ற கழகம்.
தொடர்ந்து பாத்தீங்க அப்படின்னா பெண்கள் வந்து அடிமைப்பட்டு இருக்கணும், அடுப்பங்கரையிலேயே இருக்கணும்னு இருந்தது. அதுலயும் முக்கியமா கல்வியில கூட ஜாதி பின்னி பிணைந்து இருந்தது. மேல் ஜாதிக்காரங்க தான் படிக்கணும் அப்படின்னு. உடனே நம்ம என்ன நினைப்போம், நம்ம பக்கத்துல இருக்கிற கீழ் ஜாதிக்காரங்க, அதை விட நம்ம மேல் ஜாதி தான். அது கிடையாது. அவளுக்கு நாம எல்லாருமே கீழ் ஜாதி தான். பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, ஆதி திராவிடர், பூர்வக்குடி எல்லாருமே அவளுக்கு கீழ் ஜாதி தான். நம்மளுக்கு கீழே ரெண்டு பேர் இருக்காங்க, நம்ம மேலதான் இருக்கோம். நம்ம புத்தி அப்படி போகும். அப்படி கெடுத்து வச்சிருக்காங்க. ஜாதி மதம்னு சொல்லி நம்மளைய உளவியல் ரீதியா கெடுத்து வச்சிருக்காங்க. அதுல இருந்து நம்ம மீண்டு வரணும். எப்படி மீட்டார்? கலைஞருடைய பல்கலை பெரியாருடைய பல்கலைக்கழகத்துல படித்து வந்த கலைஞர் பெண் பிள்ளைகளை படிக்க வைக்கணும். பெரியார் கண்ட கனவு பெண் விடுதலை அப்படிங்கன்னா, பெண் விடுதலைன்னா என்ன, பேண்ட் சட்டை போட்டு சுடிதார் போடுறது பெண் விடுதலைன்னு அவர் நினைக்கல. பெண்கள் கல்வி அறிவு பெற வேண்டும், வேலை வாய்ப்புல அங்க போய் அந்த பொறுப்புல உட்காரணும், பொருளாதார சுதந்திரம் பெற வேண்டும் என்பதுதான் முக்கியமான பெரியாருடைய கனவு. பொம்பளை பிள்ளைங்களை படிக்க வைக்கணும் அப்படின்னா எப்படி படிக்க வைக்கிறது? எட்டாவது வரைக்கும் எப்படியாவது பாஸ் பண்ணிருங்கப்பா, உங்களுக்கு நலத்திட்டம் தரோன்னு கொண்டு வந்தது கலைஞர் அவர்கள். கல்வி அப்படிங்கிறது அந்த பெண் பிள்ளைய அந்த குடும்பத்துக்கு பாரமா இருந்தாங்க அந்த காலத்துல. குழந்தை திருமணம் பண்ணி எப்படியாவது வேற வீட்டுக்கு தள்ளி விட்டுறலாம், சோறு போட்டு இவளுக்கெல்லாம் செலவே பண்ணக்கூடாதுங்கிற மனநிலை பெற்றோர்களுக்கு இருந்தது. அது அம்மாவாகட்டும் அப்பாவாகட்டும் இருபாலருக்கும் இருந்ததுதான். அப்படி இருந்த அந்த காலத்துல எட்டாவது பாஸ் பண்ணா நலத்திட்டம், படிப்படியா பத்தாவது பாஸ் பண்ணாலும் நான் கொடுத்துட்றேம்மா, அடுத்தது பத்தாவது வரைக்கும் படிக்க வச்சார். இதுக்கு முழுக்க முழுக்க கலைஞருடைய அந்த திட்டங்கள் தான். பன்னிரெண்டாம் வகுப்பு எப்படியாவது பாஸ் பண்ணிடலாம் அப்படின்னு அது வரைக்கும் படிக்க வச்சு கொண்டு வந்தாங்க. அம்மையார் அவர்கள் தாலிக்கு தங்கம், காலேஜ் முடிச்சிட்டீங்க அப்படின்னா கல்யாணத்துக்கு தாலிக்கு தங்கம்னாங்க. அதை கூவத்தூர்ல இருந்து வந்த அவரு வந்து நிலுவையில நிறுத்தி வச்சுட்டு புது புதுமை பெண் திட்டத்தினால தாலிக்கு தங்க திட்டத்தை நிறுத்திட்டாங்கன்னு. அதை நாங்க நிறுத்தலைங்க, திமுக காரங்க நிறுத்தல. உண்மையிலேயே நிறுத்தினது கூவத்தூர்காரு தான். நிலுவையில இருந்த தாலிக்கு தங்கம் திட்டத்துக்கு திமுக ஆட்சி அமைத்த பிறகு அவங்க எல்லாத்துக்கும் அந்த திட்டத்திற்கு உண்டான அந்த நிதி உதவியை கொடுத்து விட்டு தான் புதுமை பெண் திட்டம் துவங்கினாங்களே. மாதா மாதம் ஆயிரம் ரூபாய். எங்க பொம்பளை பிள்ளைங்க மட்டுமா படிக்கிறாங்க, பசங்களும் நாங்களும் படிக்கிறோம்னு பசங்களும் ரெக்வஸ்ட் பண்ணங்காட்டியும் அவங்களுக்கும் தமிழ் புதல்வன் திட்டம்னு மாதா மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தாரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். இப்படி கல்வியின் வளர்ச்சி மெது மெதுவா நமக்கே தெரியாம பெண் பிள்ளைகளை படிக்க வச்சு கொண்டு வந்தாங்க. இது மட்டும் போதுமா? இங்க எல்லாம் வந்திருக்கீங்க, கூட்டத்துக்கு போயிட்டு வந்துடுறேம்மா, நைட் டிஃபன் என்ன அப்படின்னு. அந்த காலத்துல எல்லாம் டிஃபன் என்னன்னு என்னைக்காவது கேட்டிருக்கீங்களா? இன்னைக்கு கேட்குறமே, பசங்க வந்திருக்கீங்க, நைட் சாப்பிட்றதுக்கு வந்துடுறேம்மா அப்படின்னு. இட்லி சுடுறோம், ஒரு சட்னி கூட கார சட்னி செஞ்சிருமா, தோசைன்னா தக்காளி குழம்பு வச்சிருமா அப்படிங்கிறோம். காலையில என்ன சாப்பிட்றதுக்கு? பொங்கல். எங்க அப்பா பொங்கல் விரும்பி சாப்பிடுவாரு. உடனே மருமகன் நான் வடை வாங்கிட்டு வந்துடுறேன், அதுக்கு வடைக்கு சட்னி, பொங்கலுக்கு சாம்பார். இவ்வளோ ருசியா இப்ப சாப்பிட்றோமே, ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக நம்ம என்ன மாதிரியான உணவு முறையில இருந்தோம்? கேவுரு களி, கம்மஞ்சோறு உருண்டை பிடிச்சி போட்டாங்கன்னா ரெண்டு நாள் மூணு நாளைக்கு அதை தானே தண்ணியில உப்பு உப்பு மட்டும் போட்டு கரைச்சி தானே குடிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க நம்மளோட தாத்தா பாட்டி. அதுல இருந்து எப்படி மாறுபட்டோம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல கலைஞர் அனைத்து குடும்பத்திற்கும் ரேஷன் அட்டை அப்ப கொடுத்து அரிசி எல்லாத்துக்கும் கொடுத்தார். பள்ளி பருவத்துல என்னுடைய கிராமத்துல பக்கத்துல இருக்கிற அருகாமையில் இருக்கக்கூடிய கிராமத்திற்கு வரும்பொழுது அந்த பிள்ளைங்க சொல்லுவாங்க, தீபாவளி பொங்கலுக்கு எங்க வீட்டுல பலகாரம் அப்படின்னு. நம்ம உடனே அரை கிலோ ஒரு கிலோ ஸ்வீட் தான் செய்ய போறாங்களா. தோசை சுடுறதே அரிசி ரேஷன் கடையில இருந்து கலைஞர் கொடுத்தது வந்துருது. எண்ணெய் வாங்கி அந்த தோசைக்கு எண்ணெய் ஊத்துறது அதுதான் பலகாரம். எண்பதுகள்ல அதுதான் பலகாரம். இன்னைக்கு டிஃபன். நம்ம என்னைக்காவது ராத்திரியில சோறு, இப்ப கிராமத்துல எல்லாம் கூட பரவாயில்ல, இல்லைன்னா எங்க பிள்ளைங்க நான் இப்படின்னு வெளியில இப்படி மீட்டிங் வந்துட்டோம்னா உடனே Swiggy, Zomato, pizza, burger, nugget. இங்க வரப்ப பாக்குறேன் நம்ம சிவகிரியில ஷவர்மா சிக்கன் தொங்கிட்டு இருக்கு. அவ்வளோ டெவலப் ஆயிருச்சு சிவகிரி கூட. ஆனா ஒவ்வொரு அரசு பள்ளியில இருக்கிற குழந்தைகளும் காலையில இன்னைக்கு பொங்கல் சாம்பார் சாப்பிடுறாங்க. அதற்கு காரணம் காலை சிற்றுண்டி திட்டம், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வந்த இந்த திட்டம். ஒரு கல்வி நிகழ்ச்சி வச்சு அதுல அந்த பிள்ளைங்க சொல்லுது, என்னுடைய ஃபேவரட் டிஷ் பொங்கல் சாம்பார் அப்படிங்குது. அந்த வெள்ளை சோறே நம்ம பார்க்காம இருந்த காலம் எங்க, இன்னைக்கு இந்த நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறது இது. நான் இங்க இருக்கக்கூடிய மலை அடிவாரத்துல மொடக்குறிச்சி கிழக்கு ஒன்றியத்துல ஒரு பெண் குழந்தைகள்கிட்ட போய் இந்த தமிழ் புதல்வன் புதுமை பெண் திட்டம் ஒரு ஆண்டு நிறைவு பெற்ற அந்த தேதியில அந்த பிள்ளைகள்கிட்ட பேட்டி எடுக்கலான்னு போனப்ப சின்ன குழந்தை, அஞ்சாவது படிக்கிற குழந்தைகிட்ட ஆஹ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அம்மா ஆறு மணிக்கே போயிடுவாங்க, தோழர் அப்படிவாங்க, அம்மா காலையில ஆறு மணிக்கே போயிருவாங்க, இத்தனை நாள் நான் வந்து மத்தியான சாப்பாட்டுக்கு ஸ்கூலுக்கு போவேன், காலையில வெறும் வயிற்றுல தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னாங்க.
அப்போ அந்த தாய் தன்னுடைய பொருளாதாரத்திற்காக வாழ்வாதாரத்திற்காக வேலைக்கு போகும் பொழுது பெற்ற குழந்தை காலையில ஏழு ஏழரைக்கு எந்திரிச்சு பள்ளிக்கு போய் மத்தியானம் சாப்பிட வரைக்கும் வெறும் வயித்தோட இருப்பா. அந்த தாயின் அந்த உணர்வை, அந்த வலியை உணர்ந்தவராக இருந்தவர் தான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். அவர்களுக்கு இப்போ தாயுமானவர் என்று பெயரிட்டதில் என்ன தவறு? ஒரு பெண்ணின் உணர்வை மதிக்க வேண்டும்னு சொன்னவர் பெரியார். அதன் வழி வந்தவர்கள் தான் இவங்க, அண்ணா, கலைஞர், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். இதெல்லாம் போதுமா? படிக்க வச்சாச்சு, வேலைக்கு போகிறதுக்கு பெரியார் சொன்ன மாதிரி அரசு பள்ளிகள்ல குழந்தைகளுக்கு பெண்களே வந்து ஆசிரியர்களாக அமர்த்தணும்னு சொன்னாரு. இதெல்லாம் பத்தாதே அப்படின்னு கலைஞர் அவர்கள் என்ன பண்றாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல பெண்கள் சுயமாக பொருளாதார விடுதலை வாங்க வேண்டும் என்பதற்காக மகளிர் சுய உதவிக்குழு திட்டம் ஆரம்பிக்கிறார். The world bank ஏசியாலேயே இப்படி ஒரு பெரிய திட்டம் தமிழ்நாட்டுல, இந்தியாவுல, தமிழ்நாட்டுல இவங்க தான் கொண்டு வந்திருக்காங்க. This is not only in rural but it is for all other sectors for development அப்படின்னு சொல்லி வேர்ல்டு பேங்கே பாராட்டக்கூடிய அளவுக்கு ஒரு திட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது நான் பிறந்த காலத்துல அதை கொண்டு வந்திருக்கிறார். என்ன அப்படின்னா, கிராமம் மட்டும் அந்த திட்டத்தினால வளர்ச்சி அடைய போகிறது கிடையாது, அதைய தாண்டி அனைத்து துறைகளும் இந்த திட்டத்தினால், ஒரு பெண்களுக்காக கொடுக்கக்கூடிய அந்த துறையினால் எல்லா அந்த திட்டத்தினால் எல்லா துறையும் வளர்ச்சி அடையும்னு வேர்ல்டு பேங்க் கலைஞரை பாராட்டினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஆரம்பிச்சது, தொண்ணூத்தி ஒண்ணுல அம்மையார் ஆட்சி, தொண்ணூத்தி ஆறுல மீண்டும் கலைஞருடைய ஆட்சி, அந்த ஐந்து ஆண்டு காலம் இருந்தாங்க. மீண்டும் அம்மையார் ரெண்டாயிரத்தி ஒண்ணு. அந்த பதினைந்து ஆண்டுகளாக பாத்தீங்க அப்படின்னா மகளிர் சுய உதவி குழு திட்டத்திற்கு நூத்தி பத்து கோடி மட்டுமே ஒதுக்கி இருந்தாங்க. திட்டம் போட்டார். ரெண்டாயிரத்தி ஆறுல கலைஞர் ஆட்சி அமைத்த பிறகு மகளிர் சுய உதவி குழுக்கு மட்டுமே ஆயிரத்தி அறுநூறு கோடி ஒதுக்கினார் கலைஞர் அவர்கள். இப்படி பெண்கள் பொருளாதார சுதந்திரம் அடைய வேண்டும் என்பதற்காக பார்த்து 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 ஒவ்வொரு திட்டமாக, அப்பா இவ்வளவு பண்ணாரே, மக மட்டும் சும்மா விடுவாரா? பெண்கள் யாரும் வீட்டுல சும்மாவே இருக்க வேண்டாம், வாங்க பஸ் ஏறுங்க, படிக்க போறீங்களா, வேலைக்கு போறீங்களா, தொழில் பண்றீங்களா, போக்குவரத்து உங்களுக்கு ஃப்ரீ, நீங்க எப்ப வேணாலும் நினைச்சா போகலாம், எப்ப வேணாலும் நினைச்சா வரலாம். நம்ம அக்கா தீபாவளிக்கு நினைச்சா துணி எடுக்க போகலாம், இல்ல போர் அடிக்குதா ஹெட்போனை கேட்டுக்கிட்டு இளையராஜா பாட்டு கேட்டுக்கிட்டு போயிட்டு நாங்க சும்மா கூட வருவோம்.
போக்குவரத்து என்பது, அந்த போக்குவரத்து செலவு என்பது பெண்களுக்கு ஒரு பெரும் பாரமாக இருக்கக்கூடாது. அதற்காக தன்னுடைய தந்தை கிட்டயோ கணவர்கிட்டயோ கையேந்தி பெண்கள் நிக்க கூடாது அப்படிங்கறக்காக கொண்டு வந்ததுதான் ஸ்டாலின் பஸ் திட்டம். கரெக்டுங்களா? நம்ம அப்படிதானே சொல்லுவோம், பெண்கள் அப்படிதானே சொல்றாங்க, ஸ்டாலின் பஸ்ன்னு தான் சொல்றாங்க. ஆனா தலைவர் கொண்டு வந்த திட்டம் பேரு விடியல் பேருந்து. எதிர்கட்சிகள் அவர் சேக்கிழார் புக்கெல்லாம் படிச்சாருல்ல, அவர் வந்து லிப்ஸ்டிக் பஸ்ன்னு சொல்லுவாரு. ஆமா, அவங்களுக்கு அவ்வளவுதான் புரிதல், அவ்வளவுதான். எது பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது அவங்களுக்கு புரியாது. அதனால இந்த மாதிரியா குறுக்க நெடுக்க அவங்க எல்லாம் உழுவாங்க. இதெல்லாம் தாண்டி நம்மளுடைய அண்ணல் அம்பேத்கர், பீம்ராவ் ராம்ஜி அம்பேத்கர் அவர்கள், அவர் சட்டத்துறை அமைச்சராக இருந்த பொழுது அமைச்சரவையில முப்பத்தி ரெண்டு டிகிரி படிச்ச அவரு சொல்றாரு, பெண்களுக்கு சம பங்கு சொத்து வேணும் அப்படின்னு. அதெல்லாம் முடியாதுன்னு அவா கூட்டம், அப்ப ஆட்சியில அவா கூட்டமெல்லாம் தானே அங்க அதிகமா இருந்தது, முடியாது அப்படின்ட்டாங்க. ஆனா ஒரு தலைவன் வருவான், இதை நிறைவேற்றுவான்னு நம்பிக்கையோட இருந்தாரு. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல சொத்தில் சம பங்கு உண்டு என்று கலைஞர் அவர்கள் தீர்மானம் போட்டார். இது ஒவ்வொரு வீட்டுல இருக்கிற பெண்களை கேட்டீங்கன்னா உங்களால அதை புரிஞ்சுக்க முடியும். அந்த காலத்துல எல்லாம் திட்டுவாங்க, இது என்ன உங்க அப்பா விட்ட சொத்தா அப்படிம்பாங்க. இப்ப எல்லாம் அந்த வார்த்தைகள்லாம் இல்ல, நிறைய பேச்சு வழக்கெல்லாம் மாறி போச்சு, மாத்திட்டாங்க. நம்மளுக்கே தெரியாம கலைஞர் அவர்கள் மாத்திட்டாங்க. ஒரு கணவன் வந்து மனைவிய மெரினால இருக்கக்கூடிய கலைஞர் நினைவு இடத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. அந்த அம்மா திடீர்னு ஓன்னு அழுகுது. ஐயோ, இந்த பொண்ணு, இந்த அம்மா எதுக்கு அழுகுதுன்னே தெரியல, இத்தனை நாள் நீ எந்த கட்சிக்கு ஓட்டு போட்ட என்ன ஏதுன்னு கூட நம்ம கேட்காம இருந்தோம், நீ இப்படி அழுகிறாளே என்னாச்சுன்னு தெரியல, என்னம்மா அப்படின்னு கேட்டா, எங்க அப்பா வீட்டுல இருந்து சொத்து வாங்கிட்டு வராம இருந்திருந்தேன் அப்படின்னா என்னெல்லாம் உங்க வீட்டுல எல்லாம் இவ்வளவு மரியாதையா நடத்தி இருப்பீங்களா? அதுக்கு காரணமான தந்தையாக இருந்து என்னை கௌரவமாக இந்த வாழ்க்கை வாழ வைத்தவர் கலைஞர் அல்லவா அப்படின்னு ஓன்னு அந்த நினைவகத்துல அழுதாங்க. இதெல்லாம் பத்தாது, இப்போ வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க, நல்லா படிக்க வச்சாச்சு. கடல் கடந்து போனாலும் பெண் பிள்ளைகள் என்னதான் பாதுகாப்பா இருக்காங்களா என்ன அப்படிங்கிற ஒரு பயம் பெற்றோர்களுக்காகட்டும் கணவன்மார்களுக்கு இருக்கும். அந்த இடத்துல கொண்டு வந்ததுதான் தோழி விடுதி. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுல ஒன்பது மாவட்டங்கள்ல பதினோரு விடுதிகள் இருக்கு. அந்த விடுதியில பாத்தீங்க அப்படின்னா வீட்டுல இல்லாத வசதி கூட அங்க இருக்கு. Lift, A C, iron box, washing machine, C C T V twenty four into seven C C T V கேமராவோட, கூலர், ஆர்ஓ சிஸ்டம்ல தண்ணி, இது எல்லாம் பாத்தீங்கன்னா ஷிஃப்ட் கணக்குக்கு பிள்ளைங்க வந்து பத்து மணிக்கு வந்துடணும். நைட் டியூட்டி போறாங்களா, ஷிஃப்ட் கணக்குக்கு அவங்களுக்கு அதுக்கான பாதுகாப்பும் கொடுத்து பெண்களுக்கான தோழி விடுதி. இதை விட தமிழ்நாட்டுல எப்படி பெண்கள் மற்ற மாநிலங்களில் இருக்கிற பெண்களை விட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழச்சிகள் சொகுசாக கௌரவமாக சுயமரியாதையோட வாழ்கின்றார்கள். இந்த மாதிரியான பெண்களுக்கான இந்த திட்டங்கள் தொடர்ந்து முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. நம்மளுடைய மனு தர்ம நூல் படி பெண்கள் காவல் காவலர்களோடு இருக்கணும். அதாவது கணவன் மற்ற ஆண்களின் காவல்ல இருக்கணும், கட்டுப்பாடோட இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் உடைச்சு இன்னைக்கு சுக்குநூறாக்கி இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை கொண்டு வந்து பெண்கள் முன்னேற்றம் தான் நம்மளுடைய சமூக முன்னேற்றம். ஏன்னா பெரியார் என்ன சொன்னார்னா, இந்த சமூகத்துல ஆணும் பெண்ணும் சமமான பாப்புலேஷன்ல இருக்கும். அப்போ ஒரு இனம், ஒரு ஆணினம் மட்டுமே செயல்பட்டுக்கிட்டு இருந்தா, பெண்ணினம் செயல்படாம இருந்தா அதுக்கு பேர் என்ன? பக்கவாதம். இந்த சமூகம் பக்கவாதத்தில் பக்கவாத நோயால் பாதிக்கப்பட்டிருக்குன்னு பெரியார் சொன்னார். பெண்ணினமும் சேர்ந்து செயல்பட்டால் தான் இந்த சமூகம் சீராக மேலோங்கும் என்பதை அன்றைக்கே பெரியார் சொன்னார். அதை சீர்படுத்தி இன்னைக்கு செம்மையாக்கி நம்மளுடைய தமிழ்நாடு இந்தியாவிலேயே பாத்தீங்கன்னா ஒன்பது புள்ளி அறுபத்தி ஒன்பது விழுக்காடு பொருளாதாரத்துல தலை தோங்கி எட்டாத ஒரு உயரத்தை அடைந்திருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். பதினொன்னு புள்ளி ஆறு ஒன்பது. நம்மளுடைய சுயமரியாதை இயக்கம் ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. சோ நம்மளுடைய இந்த திராவிட நாயகனால் நாம் தலை நிமிர்ந்து நிற்கின்றோம். இந்த கருப்பு சிவப்பு சுயமரியாதை கூட்டம் இருக்கும் வரை ஆரிய கூட்டம் தமிழ்நாட்டை ஒருபோதும் அண்ட விடமாட்டோம் என்று கூறி தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.